ஹாய் ஹலோ வணக்கம்.
இறங்கு, நான் வீடியோ எடுக்கிறேன், இறங்கு.
எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, இன்றைக்கி நம்ம எங்கே போயிருக்கோம் குட்டீஸ் எல்லாம் சேர்ந்து அப்படின்னு பார்க்குறீங்களா, யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, இப்போ எல்லாமே கெஸ் பண்ணியிருப்பீங்க, இது வந்து பார்க்குன்னு. ஆமாங்க, பார்க்கு தாங்க வந்திருக்கோம்.
அம்மாவோட
நம்ம வீட்டு குட்டீஸு நம்ம எல்லாமே சேர்ந்து பார்க்கு நம்ம போகணுன்னா ஃபஸ்ட்டு என்ன செய்வோம்? பூங்கா போகணுன்னா ஃபஸ்ட்டு என்ன செய்வோம்? குட்டீஸ் என்ன செய்யுங்க? நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது என்ன செய்வோம்? சறுக்கு மரம் தாங்க. எஸ், சர்க்கஸ் தாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கிஷான் வந்து ரெட் கலர் சர்க்கஸில் தாங்க ஃபஸ்ட்டு போனான். நான் தான் ஃபஸ்ட்டு போவேன்னு சொல்லிட்டு பாவம் ஃபஸ்ட்டு ஏட்டு அப்புறம் செகண்ட் வந்துட்டான்.
தூக்கி பிடிச்சிக்க.
தர்ஷினியை கூப்பிட்டு போனான். இல்லை நான் ஃபஸ்ட்டு போகிறேன், அதுக்கப்புறம் நீ பின்னாடி பின்னாடி வாழ அப்படின்னு சொல்லிட்டு கிஷான் தாங்க வந்து சர்ன்னு சொல்லிட்டு இருந்தார்.
கிசான் நில்லு, கிசான் நில்லுடா, இருடா, வீடியோ எடுக்கிறேன்.
அப்புறம் ஒரு குட்டி பையன் ஒன்று வந்து, அது யாரும் தெரியல, பார்க்குனா நிறைய பேர் வருவாங்கல்ல, அது மாதிரி குட்டி பையன் ஒன்று வந்து Dharshini என்ன பண்ணுச்சு, அவனை தள்ளி விட்டு அவங்க சர்ன்னு வந்து டொமாக்கான்னு கீழே கீழே வந்துட்டாங்க.
ஆ வா. வா. தூக்கி பிடிச்சிக்கோ, கையில ஒரு கையில பிடிச்சிக்கோ அட்லீஸ்ட்.
கீழே விழுந்தோடனே அதான் அழ ஆரம்பிச்சிருச்சு. அப்போ கிஷான் தான் தூக்கி, சரி அழுவாத வா, மெதுவாக ஏறி மெதுவாக செய்யணும் வா அப்படின்னு சொல்லி இப்போ கிஷான் தாங்க கைப்பிட பிடிச்சி கூட்டி வந்தேன்.
கிசான் நிறையடா.
எப்பா என்னப்பா இப்படி உட்காந்துக்கிட்டு இப்படி பிடிச்சிக்கிட்டு மெதுவாக வரணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் கொஞ்சம் ஸ்பீடு வச்சனால கொஞ்சம் சறுக்குன்னு வர மாதிரி இருக்குது. செகண்ட் வந்து நான் நானும் வந்து பக்கத்தில் நின்றுக்கிட்டேன். டக்குன்னு வரும்போது டக்குன்னு பிடிச்சிக்கிட்டேன் கையை வச்சு. அதனால் செகண்ட் டைம் வந்து பேபி வந்து சிரிச்சுட்டு தான் ஓடினாங்க. இன்னொரு ஒரு பொண்ணு வந்து இப்படி ஸ்டெப்பில் ஏறாமல் இப்படி தலையில் ஏறிச்சு.
நின்னு அப்படியே நின்னு எடுத்து வீடியோ எடுக்கிறேன்.
அதை பார்த்துட்டு கிஷாந்த் பிள்ளைகள் மேலே ஏறிச்சுங்க. அடுத்து வந்து ப்ளூ கலர் சர்க்கஸில் போவோம்னு சொல்லிட்டு ப்ளூ கலர் ரெட் கலர் ரெண்டுமே இருந்துச்சா, ரெண்டுமே ப்ளூ கலர் ப்ளூ கலர் பாருங்கள் எப்படி ஸ்டெப் மாதிரி அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு வளைஞ்சிருக்கா. ஆனால் ரெண்டு பேரும் அதில் வந்துச்சுங்க. அடுத்து வந்து பழைய இதுங்க, நம்மளாம் இதில் தாங்க விளாண்டுருப்போம். ஏய் கரெக்ட், நைன்டிஸ்லாம் இதில் தான் அதிகபட்சம் விளாண்டுருப்போம். அதெல்லாம் இப்போ வந்தது தான், இதுதான் ஆரம்பத்துலேருந்தே வந்தது. இந்த குடிய த பேபி வந்து அப்போ விழுந்தனால நீ பக்கத்தில் வந்து நின்னுமா பிடிச்சிக்கோமா அப்படின்னு சொன்னாங்க. ஓகே பேபின்னு சொல்லிட்டு டக்குன்னு தான் சக்குன்னு பிடிச்சாச்சுங்க. ஓகே பிடிச்சா செகண்ட் டைம் வந்து ஸ்டங்குன்னு பிடிச்சாச்சுங்க. ஆமாம், ச ப கிஷாந்த் பிடிக்க போகும்போது கிஷாந்த் சொல்லிட்டான், நீ என்னை பிடிக்க வேணாம், கிஷோர் மாமாட்டே என்னை பிடிக்கணும், நான் வரமாட்டேன் அப்படின்ட்டேன். ஏ வாடா நான் பிடிக்க வாடா, நான் போட மாட்டேன்டா வாடான்னு. ஆஹா கிஷோர் மாமா தான் பிடிக்கணும் அப்படிங்க.
ஆமா, அவனே விடு, அவனே விடு.
அப்போ அவங்க மாமா தாங்க பிடிச்சாங்க. தர்ஷினிக்கு அதே மாதிரி அவங்க அண்ணன் தான் பிடிச்சாங்க. அண்ணனே பிடிக்கணுன்னா அப்போ அவங்க அண்ணன் தான் பிடிச்சாங்க. டக்குன்னு ஒரு செகண்டு பிடிச்சாங்க. இல்லைன்னா Dharshini வந்து கீழே வந்திருக்கும். ஆஷிகாவை அதே மாதிரி போய் விளையாட பாப்பான்னு ஆஷிகா வந்து இல்லை நான் இதில் போக மாட்டேன், டக்குன்னு வரனால பயமாக இருக்குது, நான் போக மாட்டேன்ட்டு அப்படின்ட்டா. சரிட்டு அப்போ கிஷாந்தும் Dharshini தாங்க மாற்றி மாற்றி ஓடி சறுக்கு விளையாண்டு வந்துச்சுங்க டக்கு டக்குன்னு. அடுத்து என்ன பண்ணுவோம், ஊஞ்சல். கரெக்ட், ஊஞ்சல் வந்து தஸ் கிஷாந்த் ஃபஸ்ட்டு விளாண்டா அந்த கிளிப் வந்து செகண்டாக போட்டிருக்கேன். Dharshini விளையாண்டுச்சுங்க. Dharshini விளையாடும் கிஷாந்த் நான் சேர்த்து தள்ளி விடுவேன் அப்படின்ட்டான்.
இப்போ கிஷாந்த் தாங்க Dharshini தள்ளி விட்டு இருந்தான். ஏய் மெதுவாக தள்ளி விட்றா, விழுந்துட போதுடா, மெதுவாக தள்ளுறாங்க. அப்போ பயப்படாமல் கிஷாந்தே அப்படின்ட்டு பேபி வந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு ஆஷிகா பாருங்கள் எப்படி பார்த்துட்டு என்னை எப்படா உட்கார வைப்பீங்க அப்படிங்கிற மாதிரி ஆஷிகா வந்து பார்த்துட்டு இருந்தா. சரி பேபி போதும் இறங்குடா, ஆஷிகா உட்கார போதும் சொன்னா அப்போ பேபி இறங்கிட்டா. அப்போ ஆஷிகா வந்து இதுங்க ரெண்டும் சேர்ந்து தள்ளிட்டுச்சுங்க. அவள் ரெண்டும் சேர்ந்து தள்ளவும் அவளுக்கு வந்து ஆஷிகாவுக்கு வந்து சிரிப்பு அடக்க முடியலங்க. அவங்க அண்ணன் தள்ளி விடவும் கிஷோர் பின்னாடி பிடிச்சிட்டாரு, கிஷாந்த் பின்னாடி தள்ளினா அவளுக்கு ஒரு குஷி ஆயிடுச்சு. சரி ஓகே நல்லாயிருக்கு நல்லாயிருக்கு. கை கிஷோர் இந்த கையை விட்டோன்னே ஆ அப்படின்னா அப்புறம் அந்த அக்கா சரி ஓகே அப்படின்னு அப்புறம் அமைதியாக இருந்தாங்க.
உன் தங்கச்சிக்கு என்ன விளையாடணும் போல இருக்கு.
அடுத்து யார், நம்ம கிஷாந்த் தாங்க உட்காந்தான். ஏ நான் தான் உங்க என்னையெல்லாம் யாரும் தள்ளிவிடக்கூடாது, நானாவே ஆடிக்குவேன் அப்படின்ட்டு அவனாவே ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இது ரெண்டும் பேச நின்று நின்று வந்து வேடிக்கை பார்த்துருந்துச்சு.
இங்க பாரு கிஷான், இங்க பாரு,
அப்போ கிஷோர் வந்து கையெடுத்தா டக்குன்னு ஆ விழுந்துருவேன் விழுந்துருவேன்னு கத்துனேன்.
இங்க பாருடா.
அந்த அளவுக்கு ஒரு கையை மட்டும் பிடிச்சிக்கிட்டு சும்மா லேசாக சப்போர்ட் பிடிச்சிருந்தாங்க.
விவரமா
அடுத்து நானும் பேபியும் ஆடிட்டு இருந்தாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ஆடிங்கன்னா நானும் தள்ளி விட்டுட்டு கிஷாந்த் எங்களை த தள்ளி விட்டான். அடுத்து வேறு பார்க்கில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு சுற்றி பார்க்கலாம்னு சொல்லிட்டு குட்டீஸ்லாம் முன்னாடி ஓடிடுச்சு. நாங்களும் அதுக்கு பின்னாடியே வீடியோ ஷூட் பண்ணிவிட்டு நானும் பின்னாடியே போயிட்டு இருந்தேங்க.
உன் தங்கச்சி நினைச்ச மாதிரி ஏமா பாத்தியா?
வேணாம் போயிட்டு இந்த ஏற்று மச்சான் இருக்க மச்சான் சொல்லுவோம் பார்த்தீங்களா, இது வந்து நீங்கள் எயிட்டிஸ் நைன்டிஸ் அதாவது டூ கே யாருக்கு இது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ யாருக்கு பார்க்குறீங்களோ அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இதில் உங்களுக்கு எந்த இது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அப்போ வந்து கிஷோரும் கிஷாந்தும் கிஷாந்தும் ஆஷிகாவும் வந்து குட்டீஸ் ரெண்டு விளையாண்டுட்டு இருந்துச்சுங்க. தர்ஷினி நான் தர்ஷினால் வந்து ஃபுல்லாக சப்போர்ட் பண்ண முடியல. அதனால் அவங்க அண்ணன் தான் வந்து சரி நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் தாங்க விளையாண்டுட்டு இருந்தாங்க. மூணு பேரும் சேர்ந்து பார்த்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஆசிகாவை வா பாப்பா வந்து விளையாடு பாப்பானாக்கா ஆசிகா வரமாட்டேன்ட்டா. சரி நம்ம பண்ணுவோம்னு சொல்லிட்டு நானும் பேபியும் வந்து லேசாக சப்போர்ட் உட்காந்து உட்காந்து எழுந்துச்சி வச்சு பார்த்தாங்க. எங்கே பாருங்க எப்படி செய்கிறான்னு. அவளுக்கு கால் எட்டுச்சு. நான் கூட டக்குன்னு பேபிஸ் கவுந்துருவோம்னு நினச்சி பட் ஒன்றும் கவலைங்க. அதே மாதிரி வந்து குளத்துல பார்த்தா தாமரை பூ பாருங்க, ஏக்கச்சக்கம் தாமரை பூ பூத்துருந்துச்சுங்க. பக்கத்தில் இருந்துச்சுன்னா எட்டி பறிச்சிடலாம் பார்த்தேன். ஆனால் கொஞ்சம் தள்ளி லாங் டிஸ்டன்ஸில் தாங்க இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த இந்த செடியெல்லாம் அழகாக இருந்துச்சா, அதனால அதை அப்படியே ஃபுல்லாகவே ஒரு வீடியோ எடுத்துகிட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. தாமரை பூ பாருங்கள், குளம் சரியாக இருந்துச்சு. பாப்பா விடியாண்டா விடியா அங்கிட்ட அங்கிட்டு ஓடி அவளுக்குலாம் குசி வீட்டு வெளியே அழைச்சி போட்டு வெளியே விட்டோன்னே அவளுக்கு பயங்கர குசி ஆயிடுச்சுங்க. இந்த தாமரை பூ எங்கே எத்தனை பூ இருக்குன்னு சொல்லிட்டு எண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி எண்ணிட்டு இருந்துச்சுங்க. அதில் வந்து ஒரு பச்சைக்கிளி ஒன்று உட்காந்துருந்துச்சு. அதையும் பார்த்துட்டு உள்ள பார்த்தீங்கன்னா பிள்ளைகள்லாம் விளையாண்டுச்சு. இது வந்து இந்த ஜிம்மில் இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது இந்த எக்ஸசைஸ் பண்ணுவாங்கள்ல, அவங்க ஜென்ஸ்க்கான உள்ளதுங்க அது. இங்கே பாருங்கள், அது இது ரெண்டு நான் அப்படி செய்யணும்னு சொல்லிட்டு இது வந்து இதுக்கு ரெண்டும் அதுக்கு நோக்கட்டுக்கு வந்து அதுக்கு விளையாண்டுட்டு இருந்துச்சுங்க. இது வேணால் இதுவும் பார்க்க நல்லா தான் இருந்துச்சு. வந்து பார்க்க டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்துச்சு இது பண்ணுறது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதையும் நின்று ஒரு வீடியோ எடுத்திருந்தேன். அவனும் ஆஷியா தாங்க வந்து சரியாக வந்து விளையாடுற இதுலேயுமே அவள் ஊஞ்சல் மட்டும்தான் விளையாண்டா. இதில் பாப்பா போனதுக்கு இவன் நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டான். அடுத்து இந்த கம்பி வந்து தலைவர் தான் நம்மளாம் இது ரெண்டு சைடை பார்த்துட்டு ஆஷிகா இங்கே கம்பியை பாரு நடுவில் நீங்கள் எங்கிட்ட உட்காந்தீங்கன்னா நடுவில் உட்காந்துட்டு ஆஷிகா உட்காந்துருந்தான். Dharshini பாருங்க எப்படி சுற்றிட்டு டக்கு டக்குன்னு டம்மு டமான்னு விழுந்துச்சுங்க. ரெண்டு மூணு வாட்டி டமா டமான்னு வந்துச்சு. அவங்க அண்ணன் கலா விளையாண்டுட்டு இருந்தான். கிஷாந்த் அதே மாதிரி விளையாண்டுட்டு இருந்தான். அப்போ Dharshini தான் ரெண்டு வாட்டி டப்பு டம்முன்னு வந்துச்சு. கீழே விழுந்தாலும் நான் மறுபடியும் எந்திரிச்சு நிற்பேன்டா அப்படிங்கிற மாதிரி எத்தனை வாட்டி விழுந்தாலும் மறுபடியும் அதே சுற்றிக்கிட்டே சுற்றிக்கிட்டே தாங்க இருந்துச்சு. அப்போ கிஷாந்த் எங்கே ஆஷிகா எங்கேன்னு திரும்பி பார்த்தா திரும்பி பார்த்தா கிஷாந்த் இங்கே பாருங்க என்ன செஞ்சுட்ருக்கான்னு. டிரைவிங் சுற்றுற மாதிரி அவன் நான் அப்படி தான் சுற்றுவேன் அப்படின்ட்டு அவன் பாட்டு சுற்றிட்டு இருந்தாங்க. சுற்றிட்டு ஏய் தள்ளுங்க நான் ஒரு சொல்லிட்டு இதுங்க ரெண்டு இங்கிட்டு வந்து இந்த கம்பியில் விளையாண்டுச்சு. அதுக்குள்ளே அவன் அங்கிட்டு ஓடி அங்கிட்டு ஓடி அதில் விளையாடுவான். ஆசிகா ஓடிட்டான். Dharshini இதை பிடிச்சி நான் எக்ஸசைஸ் செஞ்சு பார்க்குறேன்னு சொல்லிட்டு செஞ்சான். ஆசிகா உட்காந்து ஆனால் சரியான ஃபன்னாக இருந்துச்சுங்க. நல்லா நல்லா வந்து நாங்கள் என்ஜாய் பண்ணோம். பாப்பா ட்ரெஸ்ஸிங் கா சென்ஸு, அதாவது ட்ரெஸ்ஸிங் கலர் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். Light colour, light blue, light rose. பாப்பா ஆசிகா பாருங்க எப்படி எக்ஸசைஸ் தொங்குறான்ட்டு, மரத்தை பார்த்து தொங்குறான்னா அவர் செஞ்சு சொல்லி. ஓகே, இது போல் மீண்டும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம் சொல்லிட்டு ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சுங்க. சரி வீட்டில் போய் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, சிக்கன் கிரேவி, மீன் எல்லாமேங்க. மீன் மீன்லாம் வறுவல் வச்சுருந்தாங்க. ஓகே பாய், மீண்டும் சாப்பிட்லாம்.